January 29 வியட்நாமோட நியூ இயர் போல இருக்குது. 2 வாரம் 14 நாள் செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இங்கே வியட்நாமீஸ்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இதெல்லாம் அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோஸு, டான்ஸ் ப்ராக்டிஸு எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடம் தான் Ben thah market. இந்த ஹோச்சிமின் சிட்டி, அதை வந்து சாய்கான்னு சொல்கிறாங்க. இதோட லேண்ட்மார்க்கே இந்த இடம் தான். வியட்நாமீஸ் நியூ இயருக்காக அவங்க ஸ்பெஷலாக ஒரு cultural center அப்படின்னு ஒரு இடம் வச்சு இங்கே ஃபுல்லாகவே வியட்நாமீஸோட ட்ரெடிஷ்னல் அண்ட் கல்ச்சுரல் திங்ஸ் மட்டும்தான் இங்கே இருக்குது. அவங்க ட்ரெஸ்ஸஸும் அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் தான் இருக்காங்க. ஸோ ஜனவரி எண்டில் தான் வந்து இவங்களுக்கு நியூ இயர். இவங்க லூனார் கேலண்டர் தான் ஃபாலோ பண்ணுவாங்களாம். ஸோ ஜனவரி எண்டில் 14 டேஸ் அவங்க வந்து இந்த வியட்நாமீஸ் நியூ இயரை செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க்ஸ் தான் இது. இந்த மாதிரி நம்ம ஊர்லலாம் ஒரு கலர்ஃபுல்லான செலப்ரேஷனு கோயில் திருவிழா மட்டும்தான் இருக்குது. அதுவும் ஏதோ ஒரு நாள் 2 நாள் நடத்தி முடிச்சிட்றானுங்க. மோஸ்ட் ஆஃப் the கண்ட்ரீஸில் இந்த மாதிரி நியூ இயரு மற்ற விஷயங்கள்லாம் ஒரு வாரம் 10 நாள் 14 நாள், ஈவன் நார்த் இந்தியாவில் கூட விநாயகர் சதுர்த்தியெல்லாம் ஒரு 7 நாளைக்கு என்ன செலிப்ரேட் பண்ணுறாங்க போல இருக்குது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு லாங் லீவ் உள்ள ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் எதுவுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
Là 9 tuổi hả cô? Ờ. Ủa vậy hả? Ủa, ở đây luôn hả?
பகலில் எந்த அளவுக்கு இவங்க கலர்ஃபுல்லாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு நைட்லேயும் வந்து லைட்டை போட்டு தள்ளுறானுங்க. கரண்ட் பில்லு ரொம்ப கம்மியாக என்னென்னு கூட தெரில இந்த நாட்டில். நைட்டில் வந்து அவ்வளோ வைப்ரண்ட் கலர்ஸில் வந்து லைட் எரியுது. இன்றைக்கி நைட்டு ஹோப்ஃபுல்லி அந்த ஒரு ஸ்கைடக்குன்னு சொல்லி ஒரு உயரமான பில்டிங்கோட டாப்புக்கு போவோம். அங்கேருந்து பார்த்தா ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் night life of Ho Chi Minh City. பார்ப்போம்.
Just New Year celebration, just party. Like you guys Christmas, dinner, yeah, drinking, party. So beautiful.
இது வியட்நாமோட post office. 100 வருஷத்துக்கு மேலே இந்த post office இன்னும் ஃபங்க்ஷன்லேயே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா different countries of timing, Moscow, Tokyo, Beijing, Seoul, Pretoria அப்படின்னு இருக்குது. இது உள்ள tourist information centre, bus booking, அப்புறம் இந்த வியட்நாமிஸ் ஆர்ட் ஒர்க் கலெக்ஷன்ஸு, இது ஏதோ போஸ்ட் கார்டு செல்லிங்கு, இது ஹேண்ட்மேட் சொவினர், இதெல்லாம் போக இதுதான் வந்து post office. இந்த post office வந்து ஃபங்க்ஷனில் இருக்குது. Telephone facility, domestic floral service, postal remittance, postal savings insurance, post bill pay, post pay service. இங்கே ஏதோ அவங்க லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க. Parcel and items packing, customer care, domestic and international parcels, express postal items, domestic and international parcels, express postal items. இது எல்லாமே நிறைய பேரை வாங்கி அவங்கவுங்க கண்ட்ரிக்கு ஏதோ பார்சல் அனுப்பிச்சிட்ருக்காங்க. இது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு தெரியல. ஸ்டாம்ப்பு இன்னும் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லாம் உயிரோடு இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸுக்கு சென்டரில் வந்து சும்மா இந்த கிஃப்ட்ஸ் வாங்குறது, இந்த கலெக்ஷன்ஸு அந்த மாதிரி ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. இது எல்லாமே Ben thah market இல் இங்கே விட 50% கம்மியான ப்ரைஸ்லேயே கிடைக்கும். ஆனாலும் இங்கே தான் வாங்குவேன்னு அடம் பிடிச்சி வாங்குறாங்க.
12, 11, and 10.
இது இல்லாமல் இந்த போஸ்ட் ஆஃபீஸோட என்ட்ரன்ஸ்லேயே லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் இந்த கடையெல்லாம் இருக்குது. இங்கே ஏதோ Washington timing, California, Paris, Canberra, London. ஆக நம்ம டைமிங் இல்லை. இன்னொரு கொடுமை என்னென்னா, வியட்நாமில் இந்தியன் கரன்சி செல்லாது. மோஸ்ட்லி எந்த கரன்சி எக்ஸ்சேஞ்ச் சென்டர்லையும் இந்தியன் கரன்சியை வாங்க மாட்டேங்கிறானுங்க. ஸோ வியட்நாம் வர்றவங்க அங்கேயே வந்து யூஎஸ்டியை மாற்றிக்கிங்க. யூஎஸ்டியை தான் இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம டாங்கா மாற்றணும்.
$6 666.
Vietnamese dragon. 2,50,000. அது டாங்கு. நம்ம ஊர் கரன்சிக்கு 286 ரூபா ஒரு ரூபா. ஸோ 2,50,000 டிவைடட் பை 286 போட்டால் இதோட எக்ஸாக்ட் ப்ரைஸ் வந்துடும். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் இங்கே ஹோச்சிமின்லேயே வாங்குறத விட நம்மளோட கடைசி போர்ட்டு, கடைசி பாயிண்ட்டு ஹனாய். ஸோ ஹனாயில் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இங்கே வாங்கினா இது தேவையில்லாமல் நம்ம தூக்கி சுமந்துக்கிட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா Ben thah market இல் தான் வாங்கணும் ஹோச்சிமின்ல. அது கொஞ்சம் சீப்பராக வரும். இது எல்லாமே அந்த வியட்நாமிஸ் தொப்பி. இதை இன்னமும் ரொம்ப கேஷுவலாக வேர் பண்ணுறாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லான சிட்டி, ரொம்ப கலர்ஃபுல்லான ஜுவல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்தியன்ஸ், அதுவும் எஸ்பெஷலி லேடிஸ், உங்களுக்கெல்லாம் Vietnam is a heaven for shopping. நல்லா என்ஜாய் பண்ணலாம். 100 இயர்ஸ்க்கு மேலே ஒரு post office ஃபங்க்ஷனில் இருக்குங்கிறதே, ஐ மீன் இன்னும் செயல்பாட்டில் இருக்குங்கிறது பெரிய விஷயம்தான். This is the building. வெளியில் பார்க்குறது ரயில்வே ஸ்டேஷன் மாதிரியே இருக்கும், ஆனால் அது ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. இதுதான் post office.